Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா நான் உனக்கு காவலாக நிற்க வேண்டிய நேரம். என்ன சாயப்பா சொல்கின்றாய்? நீதானே என்னாலும் எனக்கு காவலாக நிற்கின்றாய். நீ எனக்கு காவலாக நிற்கிறாய் என்கின்ற தைரியத்தில் தானே நான் நிம்மதியாக உறங்கிக் கொண்டிருக்கின்றேன். நீ என்னவோ இன்று தான் எனக்கு காவலாக நிற்பதாக பேசுகிறாயே என்று என் குழந்தை நீ சொல்வது என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. அதாவது உனக்கு என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை இந்த சாயப்பா நான் நன்கு அறிவேன். என்னாலும் உனக்கு நான் காவலாக இருப்பதும் உண்மைதான். ஆனால் இன்று சற்று அதிகமாகவே நான் உன் இல்லத்தின் வாசல் நிற்க வேண்டியது என்னுடைய கடமையாக மாறியிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உன்னோடு இந்த சாயப்பா நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதும் எந்த பிரச்சனைகளும் பெரிதாக வந்தது கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் நான் உன் இல்லத்தின் வாசலுக்கு காவலுக்கு இல்லாத பொழுது யார் அங்கே காவலுக்கு நிற்பார்கள் தெரியுமா? நிச்சயமாக உன்னுடைய குலதெய்வம். நான் இல்லாத பொழுது உன்னுடைய குலதெய்வம்தான் உன் வீட்டின் வாசலில் காவலாக நிற்கும். உன் குலதெய்வம் யாரோ அவர்கள் அங்கே காவலுக்கு நிற்பார்கள். அதனால் உன் வாசல் ஒரு பொழுதும் வெறுமையாக இருந்தது கிடையாது. ஏதாவது ஒரு தெய்வம் உன் இல்லத்தின் வாசலில் இருந்து கொண்டு தான் இருக்கின்றது. மீண்டும் மீண்டும் இவர்கள் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு பல நன்மைகளை தந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். ஆனாலும் இன்று இந்த சாயப்பா யார் நின்றாலும் அவர்களோடு உடன் நிற்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. இந்த சாயப்பா நான் எதற்காக வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரத்தில் உன் கொன் கண் முன்னால் வந்து தான் நிற்க வேண்டிய பல சூழ்நிலைகள் இங்கு இருக்கின்றது. நரகத்திலிருந்து ஒரு ஆத்மாவானது தப்பித்து வரப்போகின்றது. என் குழந்தையே, இந்த செய்தியினை இந்த சாயப்பா நான் முன்கூட்டியேயே உணர்ந்து கொண்டு, அதுவும் உனக்கு நெருங்கிய தோழனாக தோழியாக இருந்தவரினுடைய ஆத்மா என்பதுதான் இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நரகத்திற்குள் அவர்கள் சென்றிருக்கின்றார்கள். அங்கிருந்து தப்பித்து உன் இல்லத்தை தேடி வர நினைக்கின்றார்கள். அப்படியானால் நன்றாக யோசித்துப்பார், இது யாராக இருக்க முடியும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை நீ அனுபவித்த விஷயங்கள் எல்லாம் போதும். இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு இந்த சாயப்பா நான் இருந்து உனக்கு எதையெல்லாம் தர வேண்டும் என்பதனையெல்லாம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. இன்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயமானது நீ முழு கவனத்தோடும் கேட்க வேண்டும். ஏதோ சாயப்பா சொல்கின்றார் என்று சென்று விடாதே. என் குழந்தையே, இந்த ஆத்மாவானது அமாவாசை நாட்களில் வரலாம். மற்ற நேரங்களில் நம் ஆத்மாவை வழிபடுவதற்கு உகந்த நாட்களில் அவர்கள் இங்கு வரலாம். ஆனால் எதுவுமே இல்லாமல், சம்பந்தமே இல்லாத ஒரு நாளில் அவர்கள் இங்கு வர துடிக்கிறார்கள். அவர்களுக்கு தெரியும், நரகத்தில் தான் ஏற்கனவே இருந்து கொண்டிருக்கின்றோம். ஆத்மாக்களுக்கு இந்த பூலோகம் ஏற்றது கிடையாது. நிம்மதியாக தங்கி இருக்க முடியாது. ஆனால் இவர்கள் நாம் இருப்பது நரகம்தானே, இதைவிட பெரிய நரகமா இந்த பூமி, நாமும் பார்த்து விடலாம் என்று இவர்களை இன்று சொல்லி அங்கிருந்து கிளம்ப தயாராகி விட்டார்கள். எதற்குமே துளி அளவு கூட மனதில் இரக்கமில்லாத ஒரு மனிதர் என்ன நடந்தாலும் நமக்கு இவர்கள் நெருங்கிய தோழனாக தோழியாக இருந்தவர்கள் தானே என்று சொல்லி உன் மீது இரக்கம் ஒருபோதும் இவர்களுக்கு வந்ததே கிடையாது. எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனையெல்லாம் உன்னை சுற்றி கவனித்து கொண்டு வேண்டுமென்றே உனக்கு வாழ்க்கையில் பல இன்னல்களையும் பல சோதனைகளையும் கொடுத்து கொண்டிருந்த ஒருவர்தான் இவர். பேசுவது என்னவோ நல்ல நட்போடு பேசுவது போலத்தான் பேசி கொண்டிருப்பது. ஆனால் மனதில் எந்த ஒரு எண்ணமும் நல்ல எண்ணமாக இருந்தது கிடையாது. உன்னை பார்க்கின்ற பார்வையிலேயே அவர்களை பற்றி உன்னால் புரிந்து கொள்ள முடியும். இவர்கள் எந்த அளவிற்கு மோசமானவர்கள் என்று உன்னை பார்க்கின்ற பார்வையிலேயே உன்னால் நிச்சயமாக தெரிந்து கொள்ள முடியும். இவர்களுடைய மனதில் நம்மை பற்றி எப்பொழுதும் நல்ல எண்ணங்கள் தெளிவாக இல்லை என்று. ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த உலகத்தை விட்டு அவர்கள் செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு விட்டது. எவ்வளவுதான் நமக்கு வேண்டாதவர்களாக இருந்தாலும் ஒருபொழுதும் நாம் இவர்களை இந்த வாழ்க்கையை விட்டு விலகச் சொன்னதோ, இந்த வாழ்க்கையை விட்டு இவர்கள் செல்ல வேண்டும் என்றோ நினைத்தது கிடையாது. எப்பொழுதுமே இவர்கள் நல்லபடியாகத்தான் இருக்க வேண்டும் என்று நாம் நினைத்தோம். ஆனால் காலத்தின் வசம் துரதிருஷ்டவசமாக இவர்கள் இங்கிருந்து செல்ல வேண்டியதாயிற்று. நல்ல எண்ணங்கள் இருக்கின்றவர்களை இங்கு நீண்ட காலம் வாழ முடியாத நிலையில் கெட்ட எண்ணங்கள் கொண்டவர்கள் எப்படி இத்தனை காலம் இங்கு வாழ முடியும்? மனதில் எப்பொழுதுமே நல்லது நினைப்பது கிடையாது. நம்மை தவிர யாரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று எண்ணியதும் கிடையாது. அடுத்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியை தட்டி பறிப்பது, அடுத்தவர்கள் வாழ்க்கை நடக்கின்ற நல்ல விஷயங்களை கண்டு பொறாமைப்படுவது என்று இப்படியே இந்த வாழ்க்கையை இவர்கள் வாழ்ந்து விட்டார்கள். இவர்களால் நீண்ட காலம் வாழ முடியவில்லை. அடுத்தவர்களுடைய இதை பற்றி அடுத்தவர்கள் வாழ்க்கையை பார்த்து பொறாமை கண்டும் எந்த அளவிற்கு முடியுமோ அந்த அளவிற்கு அவர்களை அடுத்தவர்கள் வாழ்க்கையில் இன்னல்களை கொடுத்தும் இவர்கள் இருக்கும்போது இந்த வாழ்க்கை எப்படி நன்மைகளாக மாற முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும்.
நான் என்ன நினைக்கின்றேன், இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடத்துகிறேன் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இந்த சாயப்பா நான் உனக்கு சொல்ல வருவது என்னவென்று புரிகிறதா? என் அன்பு குழந்தையே, இது போன்று எப்பொழுதும் கெட்ட எண்ணங்களோடு சுற்றித் திரிந்த ஒருவர்தான் நரகத்திற்கு சென்றிருக்கின்றார். ஆனாலும் இவர்களின் வருகை சற்று பயமுறுத்தும் விதமாகத்தானே இருக்கும். ஏனென்றால் இப்பொழுது அவர்கள் ஒரு ஆத்மா, அதுவும் நல்ல ஆத்மா இல்லை, தீய ஆத்மா. சொர்க்கத்திலிருந்து வருகின்றவர்கள் தான் நல்ல ஆத்மா, புண்ணிய ஆத்மா. நரகத்திலிருந்து வருகின்றவர்கள் எந்த இடத்திற்கும் ஏற்றவர்கள் அல்ல. இவர்களால் ஒருவருக்கு கெடுதலை மட்டும்தான் நடத்த முடியுமே தவிர ஒருபொழுதும் நல்ல விஷயங்கள் நடத்த முடியாது. இந்த சூழ்நிலையில் இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்று ஒன்று இருக்கின்றது. என்ன தெரியுமா? இந்த ஆத்மாவானது இந்த நாளில் எப்படி எங்கிருந்து தப்பிக்க முடியும் என்று தானே யோசிக்கின்றாய். என் அன்பு குழந்தையே, முடியும். எப்படி தெரியுமா? அவர்களே அவர்களின் துன்பங்களை அனுபவிப்பதாக சொல்லி, ஏனென்றால் அந்த நேரம் அவர்களுக்கு அங்கிருந்து வருவதற்கு அனுமதி கிடையாது. அனுமதி வேண்டும் என்று கேட்கும் பொழுது அதற்கு அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய நிபந்தனை, நீ அப்படியே இந்த உலகத்தை விட்டு இனி ஆத்மா நிலையில் கூட இல்லாமல் சென்று விடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவரையிலும் செய்த புண்ணியங்கள் சிலையிலிருந்து நரகத்திலிருந்து உன்னை சொர்க்கத்திற்கு மாற்றுவதாக இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் மீண்டும் பழைய நிலைக்கு திரும்ப வந்து உன்னுடைய பாவங்கள் அதிகரித்துவிடும் என்று சொன்னாலும் இதற்கெல்லாம் சரி என்று சொல்லிவிட்டு அங்கே செல்ல நினைக்கின்ற அந்த ஆத்மா அங்கிருந்து வெளியேறும். அப்படிப்பட்ட இந்த ஆத்மாதான் இப்பொழுது இத்தனை ஆக்ரோஷமாகவும் இத்தனை விதமான எண்ணங்களோடும் உன்னை அழிக்க வேண்டிய அங்கிருந்து வேகமாக புறப்பட்டு போகின்றது. இன்றிரவு அது உன் இல்லத்தின் வாசலில் நடந்தே தீரும். அதனால் உன் குலதெய்வமும் உன்னுடைய இஷ்ட தெய்வமும் உன்னை எத்தனை தெய்வங்கள் நின்றாலும் இன்று இந்த சாய்பாபாவின் ஆட்டத்தை அங்கு பார்க்க வேண்டிய நிலை அல்லவா அந்த ஆத்மா வருகின்றது. அதனால் சாயப்பா இன்று உனக்கு காவலாக நிற்கத்தான் போகின்றேன். என் அன்பு குழந்தையே, காலத்திற்கும் இனிமேல் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்காதபடி, காலத்திற்கும் இனிமேல் உன் பக்கமே திரும்பிவிட முடியாதபடிக்கு ஒரு பேரிடியை இன்று நான் இந்த ஆத்மாவின் தலையில் இறக்கப் போகிறேன். இனிமேல் இந்த ஆத்மா எங்கு தங்க முடியாமல் தான் இருந்த நரகத்திற்கும் செல்ல முடியாமல் சுற்றித் திரியப் போகின்றது. எந்த நிலையும் இல்லாத ஒரு நிலை அவர்களுக்கு கிடைத்துத்தான் எந்த தவறுகளை எல்லாம் உணர்ந்தால் நிச்சயமாக அவர்களுக்கு மன்னிப்பினை கொடுத்து மீண்டும் நரகத்தை நோக்கி அனுப்பி வைக்கலாம். ஆனால் அதற்குரிய தகுதி கொண்ட ஆத்மா இதுவல்ல. அப்படி ஒரு தகுதி இருந்திருந்தால் இது உன்னை அழிக்க இந்த நேரத்தில் வந்திருக்காது. சரி, இப்பொழுது என் குழந்தைக்கு ஒரு சந்தேகம் வந்துவிட்டது. சாயப்பா அவர்கள் என்னுடைய தோழனோ தோழியோ என்னோடு நெருங்கிய பழகியவர்கள் என்று சொல்லிவிட்டு அவர்கள் எதற்காக என்னை அழிக்க வருகிறார்கள் என்று நீ சொல்லவில்லையே என்று யோசிக்கிறாய் அல்லவா?
அவர்களின் எண்ணம் என்ன தெரியுமா? இவர்கள் இருக்கிறார்கள், நாம் வாழவில்லையே, இவர்களுக்கு எல்லா விஷயங்களும் சரியாக நடக்கின்றது, நமக்கு எதுவும் நடக்கவில்லையே, நாமும் வாழ வேண்டும், நாமும் இந்த வாழ்க்கையை எப்படியாவது வாழ வேண்டும், அல்லது இவர்களை அழிக்க வேண்டும், அவர்களால் வாழ முடியாது என்பது உறுதியானது, நான் எப்படியாவது உன்னை அழித்து அதை நினைத்து சந்தோஷப்படலாம் என்று நினைக்கின்றார்கள். மனிதர்களாக இருந்தால் கூட ஒரு சில விஷயங்களை அவர்களிடத்திலிருந்து நம்மால் பேசி பேசி அவர்கள் மனதினை கரைத்து நம் வழிக்கு கொண்டு வர முடியும். ஆனால் இந்த ஆத்மாவிடம் எப்படி நீ பேசுவாய்? உன் நிலையை நீ எப்படி உணர்த்துவாய்? அப்படி உணர்த்தியும் எதுவும் இவர்களுக்கு புரியப் போவதில்லை. ஏனென்றால் இது தீய ஆத்மா. அதனால் இந்த நிலையை உணர்ந்து இப்பொழுது உன் வாழ்க்கையை உனக்கு என்ன கொடுக்கப் போகிறது என்பதனை தெரிந்து எல்லாவற்றிற்கும் நீ தயாராக இருந்துவிட்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரமும் இனி உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக இந்த சாயப்பா உருவாக்கி தருவது போல இன்று இந்த ஆத்மாவின் நிலை படுமோசமாக மாறப்போகின்றது. அதனால் சாயப்பா இன்று காவலுக்கு இருக்கின்றேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். குறிப்பாக உன் சாயப்பா நான் இருக்கும் அனைத்து விஷயங்களிலும் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன் சாயப்பா நான் பார்த்து உனக்காக அனைத்தையும் செய்து தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.